இல்லை கொஞ்சம் இப்போ தப்பாக வந்துட்டாங்க, நான் கொஞ்சம் 5 நிமிஷம் கழிச்சு.
இன்னைக்கு எங்கேயோ போகக்கூடிய கல்லூரிய மாண்புமிகு சபாநாயகர் அவர்கள் முதலமைச்சர் பக்கத்துல இருக்கின்ற காரணத்தினால அவங்க கிட்ட சொல்லி ஏன் சட்டமன்றத்துக்கு வேணும், அதுவும் திசையன் வலைக்கு வேணும், அதுவும் தொடக்கமாக இடையங்குடிக்கு வாங்கி கொண்டு வந்திருக்கிற பெருமை வேற எங்கேயுமே கிடையாது. அதான் இன்னைக்கு இடையங்குடியில இன்னைக்கு இந்த இடத்துல இந்த கல்லூரி இன்னைக்கு அமையுது அப்படின்னா இது வந்து நமக்கு இந்த பகுதியில் இருக்க சுற்றுவட்டார பகுதிகளோட பெற்றோர்கள் தன்னுடைய பிள்ளைகளை படிப்பதற்கு மிக ஏதுவாக இந்த கல்லூரி அமைப்பது நமக்கு எல்லாம் ஒரு சிறப்பான ஒரு அம்சம். அது மட்டுமல்ல, ஏற்கனவே சபாநாயகர் முதல்ல சொல்லிட்டாங்க, நம்ம கோர்ஸ் நான் 2 கோர்ஸ் கொண்டுருவேன், அதுவும் இங்க இருக்கிற நிறைவடைஞ்சிடும். ஊராட்சி மன்ற தலைவர் சொன்ன மாதிரி இங்க இருக்கிற 27 ஊராட்சிகளும் நம்ம ராதாபுரம் யூனியன்ல இருக்கிற 27 ஊராட்சிகளிலுமே இருக்கிற ஒவ்வொரு தலைவரா இருக்கட்டும், ஒவ்வொரு தண்ணியை உங்களுக்கு கொண்டு வர்றதுக்காக இப்பவே பலவிதமான ஆய்வு கூட்டங்கள் நடத்தி அதிகாரிகள் அழைச்சி கலெக்டரை கூப்பிட்டு வச்சு பேசி அந்த பைப் லைன் போட்டு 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 வந்துகிட்டே இருக்கு. ஒவ்வொரு இடத்துலயும் டேம்ல இணைக்கிறது, சம்பளம் இணைக்கிறதுன்னு சொல்லி வேலை வேகமா போயிட்டு இருக்கு. அக்டோபர் மாசத்துல அன்னைக்கு முடிச்சு கொடுத்துட்டு இருக்காங்க. அன்னைக்கு முடிச்சு வந்துட்டு அப்படின்னா வந்துடும், வந்துட்டுனா அதுக்கப்புறம் தண்ணி.
மாண்புமிகு முதல்வர் அவர்கள் தந்து நம்முடைய சட்டப்பேரவைத் தலைவர் அவர்கள் இன்றைக்கு இதை துவக்கி வைக்க இங்கே வருகை தந்திருக்கின்றார்கள். இந்த தொழில் பயிற்சி கூடத்தை துவக்கி வைக்கும் மூலமாக.
பெரியதாழை அருகே புதிதாக ITI தொடங்குவதற்காக ஆணை வழங்கி நிதியை ஒதுக்கி இந்த ஆண்டே அந்த பயிற்சி வகுப்புகளை தொடங்க வேண்டும் என்று ஆணையிட்டு அதன் அடிப்படையில் தற்காலிகமாக இந்த கட்டிடத்தில் இந்த ஆண்டு நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்களால் இந்த பகுதிக்கு அறிவிக்கப்பட்ட இந்த அருமையான ITI நிறுவன துவக்க விழா நிகழ்வு அமர்ந்திருக்கின்ற நம்முடைய மாவட்ட ஊராட்சி தலைவர், மாவட்ட திட்டக்குழு தலைவர், ராதாபுரம் கிழக்கு ஒன்றிய செயலாளரும் மக்களுக்காக சிறப்பை வழங்கி அமர்ந்திருக்கின்ற நம்முடைய சேகரக்குரு அன்பிற்குரிய அருட் திரு நம்முடைய சேகரக்குரு அவர்களிடமும் தொடர்ந்து முயற்சி செய்து இந்த இடத்தை பெற்றுத்தந்து வருகை தந்த அனைவரையும் வரவேற்பதோடு ஒரு ஊராட்சி மன்ற தலைவர் எவ்வாறு செயல்பட வேண்டும் என்பதற்கு தமிழ்நாட்டுக்கே எடுத்துக்காட்டாக சிறப்பாக பணியாற்றிக் கொண்டிருக்கின்ற என்னுடைய அன்பிற்கும் பாசத்திற்குரிய அருமை தம்பி ஜெயகர் அவர்களே, எங்களோடு வருகை தந்திருக்கின்ற சிறப்பாக பணி சென்னையிலிருந்து ஆரம்பித்து வைப்பார்கள். அதன் பின்புதான் நம்முடைய ஆர்ஜிடி அவர்கள், அதிகாரிகள், நம்ம ஐயா எல்லாரும் இருந்து குத்துவிளக்கு ஏற்றி இதை நிறைவு செய்து.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதியார் அவர்கள் நமது ராதாபுரம் சட்டமன்ற தொகுதி இந்த திசையன்விளை பகுதியில் ஒரு தொழிற்பயிற்சி பள்ளி வேண்டும் என்று நம்முடைய சட்டப்பேரவைத் தலைவர் அண்ணாச்சி அப்பாவு அவர்கள் வைத்த கோரிக்கையை ஏற்று நமக்கு அந்த ITI தந்து இன்றைய தினம் தற்காலிக கட்டிடத்தில் அந்த தொழிற்பயிற்சி கூடத்தை திறந்து வைக்கின்ற இனிய நிகழ்ச்சி மாண்புமிகு முதல்வர் அவர்களின் நல்லாசியோடு நடைபெறுகிறது. இந்த இனிய நிகழ்வில் இடையன்குடி ஊராட்சி மன்ற தலைவர் அன்பு சகோதரர் ஜெயகர் அவர்களை வரவேற்புரை ஆற்றுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
ஆட்சியில் வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சித்துறை சார்பாக அரசு தொழிற்பயிற்சி நிலையம் இன்று இடையன்குடியில் துவங்கி வைக்க வருகை தந்திருக்கின்ற மாண்புமிகு சபாநாயகர் அப்பா அவர்களை வருக வருக என்று வரவேற்றுக் கொள்கின்றோம். அவர்கள் பெரும் முயற்சி எடுத்து நம்முடைய தொகுதிக்கு இதை பெற்று தந்திருக்கிறார்கள். நம்ம தொகுதியை ராதாபுரம் வாங்கி நம்முடைய தொகுதியை செழிப்புள்ள ஒரு தொகுதியாக மாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களையும் வருக வருக என்று முதல் நன்றி. சபைமன்ற தலைவருமான டி துரைசிங் ஐயா அவர்களையும் வாழ்த்தி வரவேற்கின்றோம். மற்றும் டீக்கன் பிரெட்ரிக் ஜான் அவர்களையும் வாழ்த்தி வரவேற்கின்றோம். இருந்து நம்மளை எல்லாம் ஊக்குவித்த நம்முடைய பிஷப் இந்த இடத்துக்கு கொடுத்து பெர்மிஷன் கொடுத்தார்கள். அவர்களையும் இந்த நேரத்தில் வாழ்த்தி வரவேற்கின்றேன். நம்முடைய சபையிலிருந்து வருகை தந்திருந்த மூப்பர்கள், தாய்மார்கள் மற்றும் கல்லூரி நன்றி வணக்கம்.
தொழிற்பயிற்சி மண்டல இடை இயக்குனர்.
பரிசுத்தம் நிறைந்த நல்ல ஆண்டவரே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை போற்றுகிற சுவாமி. இந்த இடையன்குடி பகுதியில் பேராயர் ராபர்ட் கால்டுவெல் ஐயா அவர்கள் செய்த நல்ல சேவைகளுக்காக துதிக்கிறோம். அந்த இடம் தமிழக அரசு ஏற்று வந்திருக்கிற அருமையான பெரியவர்களுக்காக நன்றி ஆண்டவரே. இந்த இடத்திலும் அவர்கள் தெரிந்து கொண்டு அரசு தொழில் பயிற்சி நிலையம் ஆரம்பிக்கும்படியான கிருபைகளை தந்தீர் நன்றி செலுத்துகிறோம். இடையன்குடி எப்பொழுதும் மறவாது உலகமெங்கும் பறைசாற்ற வேண்டும் சொல்லி எங்களுடைய
ஆகவே இந்த நேரத்தில் மதிப்புக்குரிய சட்டப்பேரவைத் தலைவர்களை வணங்கி வணங்குகிறேன். மேலும் இது இதே போல் வளர்ச்சி அடைய உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இன்றைய தினம் இந்த நிகழ்ச்சி எழுச்சியோடு நடைபெறுவதற்கு நம்முடைய ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயகர் அவர்களுக்கு உறுதுணையாக இருந்து அனைத்து ஏற்பாடுகளையும் சிறப்பாக செய்து தருகின்ற மாவட்ட ஊராட்சி தலைவரும் மாவட்ட திட்டக்குழுவின் தலைவரும் ராதாபுரம் கிழக்கு ஒன்றிய கழக செயலாளருமான அன்பு சகோதரர் VSR Jagadish அவர்களை வாழ்த்துரை வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
சிறப்பாக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய மனசாட்சியாக இருந்து செயல்படக்கூடிய அன்புக்குரிய நம்முடைய சபாநாயகர் அவர்களே, மற்றும் இந்த ஐடியினுடைய ஏனைய அரசு அதிகாரிகளே, இங்கே வருகின்றிருக்கின்ற எனது அன்புக்குரிய திரு ஜோசப் பெல்சன் அவர்கள், அன்புக்குரிய ஊராட்சி சிறப்பாக செயல்படக்கூடிய அன்புக்குரிய அண்ணன் திரு அலெக்ஸ் அப்பாவு அவர்கள், மற்றும் இங்கே எல்லா பேரும் சொல்ல நேரமாயிட்டு இருக்கோம். அனைவரும் இங்கே வருகின்றிருக்கின்ற அண்ணன் வேலப்பண்ணன் மற்றும் இங்கே இடையன்குடி பள்ளியிலிருந்து வருகின்ற மாணவ செல்வங்கள், தாய்மார்கள், நர்சிங் காலேஜிலிருந்து வருகின்றிருக்கின்ற அன்புக்குரிய மாணவிகள் மற்றும் இந்த பகுதியை சார்ந்த இந்த கல்லூரியிலே படிக்க
அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்கள். இடையன்குடி குரு டீக்கனார் அவர்களுக்கு மண்டல பயிற்சி இயக்குனர் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்கள். அடுத்த தலைவர் திரு ஜெயகர் சார் அவர்களுக்கு நமது மண்டல பயிற்சி இயக்குனர் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்கள். அடுத்து திரு முத்துசாமி சார் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்கள். பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்கள். அடுத்ததாக நர்சிங் காலேஜ் முதல்வர் அவர்களுக்கு குத்துவிளக்கேற்றுவார்கள். அடுத்ததாக
இசை வழியில் கொண்டு வருவதற்கு முக்கிய காரணமாக இருந்த மாண்புமிகு அவரோடு சேர்ந்து இதற்கு பெரும் பணியாற்றிய எங்களுடைய மண்டல பயிற்சி இணை இயக்குநர் அவர்களுக்கு இந்த நிலையத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்ததாக இந்த தற்காலிக இடத்தை எங்களுக்கு குறுகிய காலத்தில் முயற்சி செய்து கொண்டிருக்கிற இந்த இடையன்குடி ஊராட்சி தலைவர்களுக்கு எங்களுடைய துறையின் சார்பாக மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
மேலும் அவரோடு இணைந்து இதில் பணியாற்றிய திரு.
பேராயர் ராபர்ட் கால்டுவெல் ஐயாவுடைய புண்ணிய பூமியிலே இந்த அரசினர் தொழில் அதிகாரிகள், ஆண்டவரே உயர் அதிகாரிகள் அனைவருக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரை இன்னும் சிறந்து ஓங்க நீர் உதவி செய்யும். இந்த நாளிலும் பங்கு பெற்ற அனைவரையும் ஆசீர்வதியும். மீட்பர் இயேசுவின் நாமத்தினாலே ஜெபத்தை ஏறெடுக்கிறோம் நல்ல பிதாவே. அனைவருக்கும் நன்றி.